இவனு எங்கன்னா மாட்டினானுங்க. இந்த திட்டு பசங்க மறுபடியும் ஊர்ல பூந்துட்டானுங்களா? எங்க இருக்கிறானுங்க? இந்த காட்டு பக்கம் தான் போனானுங்க.
ஏ pachaikili, எங்கடா போற அர்ஜென்ட்டா? அந்த kattaiyan குறுக்கா நம்ம ரெண்டு பேரும் தேடி இருக்கிறான். எங்க வச்சுக்கிற?
யோ, எங்க தெருவுலயே ரெண்டு வச்சுக்கிறேன். அது இல்லாம மூணாவது தெருவில் மூணு வச்சுக்கிறேன். அது இல்லாம ஒரு நாலு தெரு தள்ளியே ஒன்று பார்த்துக்கிறேன். வச்சுக்கலாமா வேணாமான்னு சந்தேகத்திலே இருக்கிறேன். அதுதான் இப்போ உனக்கு.
நான் அதையாடா கேட்டேன், நீ எத்தின்னு வச்சுங்கிறன்றத. நான் நம்ம மேக்கப் செட் எங்க வச்சுக்கிற அதை தான் வச்சுக்கணும். ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு ஓடிடலான்னு பார்த்துங்கிறேன். நீ என்னடானாக்கா இங்கே வச்சுக்கிற அங்கே வச்சுங்கிற. நீங்கிற
அத்தை கேட்டியா? வா.
டேய், நான் ஏன்டா உங்க அத்தையை கேட்குறேன்? நான் ஒன்று வச்சுக்கின்னு பண்ணுறதே லோல் பட்டுங்கிறேன். இதில் வேற உங்க அத்தையை வேற கேட்குறேன்னா. நான் கேட்டது நம்ம மேக்கப் செட் எங்க?
உன் மூஞ்சிக்கு எங்க அத்தை ஒரு கேடு. டேய், மேக்கப் செட்டு தான் அப்படி சொன்னா வா. ஆ தோக்குதே. யோ பாத்தியா, திருத்துல ஓனா இந்த pachaikili ரெண்டாவதா இருக்கலாம். ஆனா ஒல்லிய வைக்கிறதுல பாத்தியா நம்பர் ஒன்.
டேய், நீ நம்பர் ஒன்னோ நம்பர் டூவோ எட்டு கம்பியை என்ன வச்சிடாத, முதல்ல மேக்கப்பை மாட்டு.
டன் டடன், எப்படிக்குதே?
சூப்பர்ரா.
யோ நான் இது கோலம், இது கருப்பாக்குது, இது வெள்ளையாக்குதே.
டேய், நான் முனிவர்ரா, அப்படிதான் இருப்பேன்.
மூதேவி, எந்த முனிவர் மீசு கீசெல்லாம் கட் பண்ணிட்டு தாடியை மட்டும் பெருசா ஓட்டுனுக்குறான். மாட்டுறதுக்கு பத்து பொருத்தமும் அப்படியே இருக்குது. ஏதோ ஒன்று பண்ணி தொலை வா.
baby என்னைக்குடா மாட்டியிருக்கிறான்? மாட்டை விட்டு தான்டா பழக்கம் baby க்கு. டேய் இருடா வரேன்.
எங்க இவனை காணோம்? ரெண்டு நாளா வீட்டு பக்கமே வரல. இன்னைக்கு வரட்டும், அவன் கைகளை உடச்சு போட்டுனா இல்லையா பாரு. வேலையே கதின்னு கிடக்குறான், இல்ல ஒயின் ஷாப்பே கதின்னு கிடக்குறான். இந்த thakali பையன் வேற எங்க தான் போச்சுன்னு தெரியல. தக்காளியே, ஏய் வந்து சாப்பிட்டு போடா. நீங்க ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் காலையில விளையாட ஓட்டுக்குது அது. வரட்டும், இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் காலை உடச்சு அடுப்புல வச்சிருந்தேன். நான் இன்னைக்கு இங்கே தான் உட்காந்துரும் பாரு வர வரைக்கும்.
யோ கூமுட்டை, அவன் என்ன போலீஸ் ஐயா கூர்க்காயா? அஞ்சுக்கும் பத்துக்கும் வேலை செஞ்சுங்கிறான். அவனை பார்த்து பயந்துங்க எடுக்கிற நீ.
மகனே, யாரையும் சாதாரணமாக எடை போடாதே.
நேற்று எடை போடாதியா. யோ காலாங்காலில் திட்டு போடலாம் போய் எடை போட்டா அப்படிதான் வரும். என்ன முனிவர் வருஷம் மட்டும் முனிவர் மாதிரியே பேசுறியா? திட்டு பையா, அப்போ கூட மூஞ்சி காட்டி கிடக்குதுடா.
எதை சொன்னாலும் குறுக்கை கட்டை போடுகிறான் இந்த pachaikili. நான் வருகிறேன்.
வரன்ட்டு போறான் பாரு திட்டு பையன்.
சிலுக்காய நமக, சிலுக்காய நமக.
சிலுக்காய நமக்கு எது பசிக்குது, எதுனா வாங்கி குடியா.
வாடா, இந்த ஊருக்கே பசியை தீர்க்கிறவன் தான் இந்த baby. உன் பசியை தீர்க்க மாட்டானா? வாடா.
ஊருக்கே பசி தீப்பானா? சாமி சாமி நில்லுங்க சாமி.
ம் சாமியா? எங்கடா சாமி?
யோ சாமியார் வேஷம் போட்டுங்கிற நீ தான் சாமி, உன்னுதான் சாமின்னு கூப்பிடுறாங்க. திருட போன நேரத்துல தான் லைட்டை போட்டு கண் தெரியலன்னு காட்டி கொடுத்துட்ற. அது இல்லாம இப்போ வேற காட்டி கொடுத்து மாட்டி விட்றாதையா.
சாமி சாமி நில்லுங்க.
மகளே, என்ன மகளே உனக்கு குறை? என்னோடையும் கூறு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஊருக்கே பசி தீக்கிறேன்னு சொல்றீங்க, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க சாமி.
என்னம்மா கேட்குற? நல்ல வழியா? உனக்கு பின்னால பாரு நல்ல வழி இருக்குது. ஏன் எனக்கு பின்னால பாரு நல்ல வழி இருக்குது. அப்படி இல்லையானாக்கா பூந்தமல்லி டு வண்டலூர் பைபாஸு, மேலே பாலம், கீழே சுரங்கப்பாதை எல்லாமே இருக்குது. அப்படியும் பத்தலைன்னு வச்சுக்கோ, நேராக கிண்டி கத்திப்பாராவுக்கு போனேன்னு வச்சுக்கோ, அங்கே பெரிய மாமேளம் அப்படியே சுற்றி சுற்றி வரலாம்.
யோ அது வாக்கிக்கு வைய கேட்டா நீ போயிட்டு வரத்துக்கு வை சொல்றியா? ஏன் ஏன் இது மாதிரி பண்ற?
என்னங்க ஐயா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆ புரியலையா? ஓம் சிலுக்காய நமக, ஓம் சிலுக்காய நமக. மகளே, உன் பின்னால பாரு ரோடு, ஏன் பின்னாடி பாரு ரோடு.
நீ கொஞ்சம் மூடு. ஏமா சாமி மூணு நாளா சாப்பிடாத மௌனம் வருதுங்கிறாரு. அதனால பசிக்குதுன்னு சோறு போடுங்க கொஞ்சம். போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழி சொல்லிட்டு போவார்.
ஏய், எனக்கு பசிக்குதா உனக்கு பசிக்குதா? டே மூசி உண்ட, உனக்கு பசிக்குதுன்றதை விட்டுட்டு எனக்கு பசிக்குதுன்னு சோறு கேட்குற பத்தியா? இந்த வேஷத்தை நீ போட்டுக்கலாம்டா.
சாமி உங்களுக்கு பசிதா? உங்களுக்கு இல்லாத சாப்பாடா? வாங்க நான் உங்களை உட்கார வச்சு சாப்பாடு போடுறேன்.
வீட்டுக்குள்ளவா? யோனியா? ஏமாமா நில்லுமா, வீட்டுக்குள்ளெல்லாம் வேணாமா, வெளியே நிக்கிறோம், வெளியே தான் சோறு போடுமா.
சாமி உங்களை வெளியே உட்கார வச்சு சாப்பாடு போட்டா எங்க வீட்டுல லட்சுமி தங்குமா?
இவனா சாமி? ஏமா உங்க வீட்டுல இவனை வச்சு சோறை போட்டா லட்சுமி வீட்டுல தங்காதுமா.
என்ன சொல்றீங்க சின்ன சாமி?
ஆ சின்ன சாமியா? ஏமா அவன் pachaikili திட்டு பையன்.
புரியல, என்ன சொன்னீங்க?
மண்டை கொள்ளர் மாட்டி விட்டுருவான் பொழுது. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாமி பசியில் இருக்கிறாருல, அதனால சாப்பாடுக்கோசம் அது மாரி பேசுறாரு. நீங்க போய் சாப்பாடு எடுத்துன்னு வாங்க போங்க.
சரி வாங்க நான் எடுத்துட்டு வரேன்.
டே pachaikili, நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
நீ நல்லா பண்ண நான் ஏன்டா அது மாதிரிலாம் பேச போறேன்? போடும்.
Hey Gurkha, where are you going now? Where are you going?
கூர்காவா? யோ, நான் இந்திக்காரன் இல்ல, தமிழ் ஆள் தான். ஹிந்தியில பேசுற?
Hey bloody idiot! I am talking only English.
யோ போய் சாப்பிட்டியா தூங்கு, நான் போயிட்டு வரேன்.
Bloody nonsense. He can't understand what I am talking in simple language English. He can't understand. Bloody nonsense. Useless fellow. Useless fellow. Useless fellow.
இதே மாதிரி நீ பேசினிருந்தே அவனுங்களை பிடிக்கணும் இல்லையா? ஏ பைத்தியம், ஒரு நாளைக்கு ஒன்னே பிடிச்சி கொடுக்குற போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஐயோ அங்க போறியா kattaiyan?
ஏமா நாங்க உள்ளே வரோம்.
என்ன சாமி உள்ள வரமாட்டேன்னு சொன்னீங்க, என்னைய பார்த்தா பாவமா இருக்குன்னு உள்ள வரீங்களா?
பாவமாக்குதுன்னு வரமா. இந்த பொண்ணாடா அவங்ககிட்ட மாட்டிக்க போறேன்னு இங்க வந்து ஒளிறான். இது பாரு.
ஏய் கேட்ட சாத்து.
ஏன் சாமி கேட்டு சாத்த சொல்றீங்க?
ஏமா சாமியை பார்த்தா எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குவான்ட்டா லட்சுமி வீட்டுல இருக்கிறதெல்லாம் வெளியே போயிடுமா, அதனால அவங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு உன் லட்சுமி வீட்டு உள்ளே இருக்கணும்னு தான் கேட்டு சாத்து சொல்றாரு.
நான் சாத்துறேன், இருங்க இருங்க.
வா, எப்படியோ பேசி சமாளிச்சாச்சு.
ஏமா ஏமா நில்லுமா.
ஏ நில்லையா வெளியே?
என்னம்மா கேட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நில்லையா வெளியன்ற?
என்ன வேணும் உனக்கு? இப்ப என்னத்துக்கு வீட்டுக்கு வர? பொங்கல் முடிஞ்சிச்சு, காசு வாங்கி போலான்னு வரியா?
ஓ, பொங்க காசு வாங்க வர்றாங்களா? மூஞ்சி அத்திம்பாரா? நம்ம ஊர்ல ரெண்டு பேர் திட்டு பசங்க சுத்திங்கிறானுங்க. இந்த பக்கம் தான் வந்தான்னு சொன்னாங்க, அதான் தேடி வந்தேன். போன வருஷம் வந்ததுக்கே பொங்கலுக்கு என்ன கொடுத்தா? நாலு நாள் பொங்கலை கொடுத்த, அது ஊசாச்சு போயிருந்து என் டாக்குக்கு எத்துமே போட்டேன், அது கூட சாப்பிடல. நன்றி உள்ளது. யாருன்னா திட்டு பசங்களை பார்த்தியா ரெண்டு பேரா?
ஏ kattaiyan நம்மளை தேடினு வந்துட்டாடா இங்கேயும்.
யோ, நம்ம தான் கெட்ட போட்டுக்கிறோமே, எப்படி அவனுக்கு தெரியும்?
ஆமால மறந்துட்டா.
என்னது திருட்டு பசங்களா? எப்படி இருப்பாங்க?
ஏமா ஒருத்தன் வயசானவன், தாடிலாம் ட்ரிம் பண்ணிக்கின்னு முடியெல்லாம் கொஞ்சம் நரைச்சு போயிருக்கும், இப்பதான் முடி வெட்டின போல இருந்து. இன்னும் ஒருத்தவன் நல்லா முடியெல்லாம் செம்மடி முடி வச்சுன்னு இருப்பான். ஒருத்தன் நல்லா குண்டா இருப்பான், ஒருத்தன் ஒல்லியா இருப்பான். பாத்துக்கிறியா?
என்னது ரெண்டு பேரா? நம்ம வீட்டுக்கு ரெண்டு சாமியார் தானே வந்துக்கிறாங்க. இவங்கிட்ட சொன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கி மகாலட்சுமில கூட்டின்னு போயிடுவான். நான் அப்படி யாரையும் பார்க்கல. பொங்கல் காசுல அடுத்த வருஷம் வந்து வாங்கிக்க.
மோ வந்தா என்கிட்ட சொல்லு, பொங்கல் காசெல்லாம் உங்ககிட்ட வாங்க மாட்டேன். ஒரு வருஷம் வாங்குறதே போதும். எங்க இருந்தாலும் அவனுங்க மாட்டிக்குவானுங்க. வச்சுக்கிறான் ரெண்டு பேரையும்.
ஏமா அவன் போயிட்டானா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏமா அவன் எங்களை வழியில மடிக்க ஆசீர்வாதம் கேட்டான், நாங்க தரல, அதனால எங்களை தேடி வந்துட்டான். இருந்தாலும் நீ ரொம்ப புத்திசாலித்தனமா அவனை துரத்தி அனுப்பிச்சிட்டமா.
முத்தியாவா கொக்கா, லட்சுமி எனக்கு தான் வந்து சேரும். எப்படி
உன் அறிவுக்கு இவ்வளவு பெரிய வீட்டை விட்டு போய்க்கிறான் பாரு, அவனை சொல்லணும்.
என்னம்மா உனக்கு லட்சுமி தானே போனா? கடைக்கு போயிட்டு கற்பூரம் வாங்கிட்டு வா, லட்சுமியை வர வைக்கிறேன் பாருங்க.
ஏன் கடைக்கு போனோம்? கற்பூரம் வீட்லயே இருக்குது, வாங்க நான் எடுத்து தரேன்.
ரொம்ப உஷாரான பொம்பளை ஆகுதே. ஏமா உனக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன், கற்பூரம் மட்டும் பத்தாது, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, நல்ல பழுத்த பழமா ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தானா லட்சுமியை வர வச்சிருவேன்.
சாமி ஒரு பழம் நான் ஒரு சீப்பா வாங்கிட்டு வந்துடுறேன். லட்சுமியை கூட்டு வைங்க.
உங்க பாடுறா வீட்டுக்காய் வீட்லயே விட்டு போய்க்குதே. இன்னைக்கு நம்ம கை வரிசையை காட்ட வேண்டியதுதான்.
காட்ட வேண்டியதுதான். வா போலாம். Pachaikili, follow me.
வீட்டிலுள்ள பொருட்களை எல்லாத்தையும் சுருட்டிய பிறகு.
வாடா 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 வாடா.
யோ நல்லா தெரியும். அப்பா பல்க்.
மாட்டிக்கிச்சு.
டேய் வாடா, அந்த பொண்ணு வந்துச்சு, வாடா.
என்ன இது? சாமி சாமி நில்லுங்க சாமி. என்ன இவனுக்கு பேக்ல தூக்கி போறானுங்க? அவன் சொன்ன திருடு இவனுக்கு தானே? டேய் நில்லுங்கடா, திருடு பசங்களா.
லட்சுமி ஓன லட்சுமி, இனிமே நாங்க அந்த லட்சுமியை வச்சுக்கிறோம்.
ஏ திருட்டு பசங்களா, நில்றா நில்றா நில்றா. டேய் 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 நில்லுங்கடா டேய்.